MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரதுக்கு இன்னும் ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் தான் இருக்கு. என்ன சார் காலையில இருந்து இப்போ வரைக்கும் வீடியோ பண்ணாம இப்போ வந்து வீடியோ போடுறீங்கன்னு கேட்குறீங்களா? என்ன செய்யறதுங்க, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிச்சதுல இருந்து நம்மளுக்கு ஒர்க்கு மேல ஒர்க்கு, ப்ராஜெக்ட் மேல ப்ராஜெக்ட், எஜுகேஷன் மேல எஜுகேஷன், இப்படி ஒவ்வொரு ப்ரெஷர் இருக்கிறதுனால காலையில ரிப்போர்ட்ஸ் கொடுக்க முடியல. ஈவன் ஈவன் இந்த என்னுடைய கோல் என்னன்னா, இந்த வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து நம்ம சேனல்ல சீசன் டைம்ல கண்டிப்பான முறையில ஒரு ஏர்லி மார்னிங்ல ஒரு ஏழு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள வீடியோஸ் வரும். அதுக்கு நான் கேரண்டி கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி புது புது முயற்சிகள் நம்ம யூடியூப் சேனல்ஸ்ல இருந்து நிறைய எடுப்போம். அதுக்கு ஒவ்வொரு வாட்டியும் உங்களுடைய சப்போர்ட்ஸ் இருக்கணும்ன்றதையும் நான் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்றேன். நம்ம சேனல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நல்ல இந்திய அளவுல மட்டுமல்ல உலக அளவுல ஃபேமஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடியும். ஸோ இந்த வருஷம் நல்ல முறையாக பருவமழை பெய்யட்டும், நல்லபடியாக இருக்கட்டும். தமிழ்நாடு மற்றும் புதுவை பொறுத்தவரையில குமரிக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலையின் காரணமாக தென் மாவட்டங்கள், தென் உள்பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த சூழ்நிலையில அடுத்த நான்கு தினங்களுக்கு இந்த ரெயின் வந்து தொடரும். விட்டு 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 தென்கடலோரத்தில் தொடரும். மாலத்தீவு அருகே ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஈவன் இதனால வந்து பெரிய அளவுக்கு தென் மாவட்டங்களை காற்று அடுத்து வரக்கூடிய ஒரு நான்குல இருந்து ஐந்து தினங்களுக்கு தரைக்காற்றின் வேகம் என்பது அதிகமாக வீசக்கூடும் என எதிர்பார்க்கலாம். ஸோ இதாங்க இப்போ கரண்ட் வெதர். இதுக்கு பிறகு ஒன்று இருக்குங்க, ஜனவரி செகண்ட் வீக்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு புயல் சின்னமாக தமிழ்நாட்டை நோக்கி புயலாகவே வரும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கிறோம். ஸோ அதை பத்தியான ரிசர்ச் போய்கிட்டு இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் தீவிரமா ஆராய்ச்சி செய்து நம்ம வரக்கூடிய ஜனவரி நான்கோ அல்லது ஐந்து தேதிக்குள்ள கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கான இந்த புத்தாண்டு செலிப்ரேஷனை பண்ணுங்க. இந்த ஆண்டு நல்லபடியாக எல்லார் முகத்திலையும் இந்த புன்னகை, சந்தோஷம் இருக்கட்டும், எல்லா ஃபேமிலிலையும் இருக்கட்டும். எந்த டைம்லையும் ஃபீல் பண்ண வேண்டாம், எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.